இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் பேக் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நமக்கு ரெண்டு வெத்தலையும் ஒரு ஆறு சின்ன வெங்காயமும் எடுத்துக்கோங்க. அதை வந்து நம்ம நல்லா மிக்சி ஜாரில் போட்டு கிரைண்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இருங்க, உங்களுக்கு கிரைண்ட் பண்ணி காமிக்கிறேன். இப்படி நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூடவே செக்கில் ஆட்டின கொஞ்சம் சுத்தமான தேங்காய் எண்ணெயை ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா பாயில் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. ரெண்டு வெத்தலை, ஒரு ஆறு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை விட்டு பாயில் பண்ணுங்கள். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் பாயில் பண்ணி நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறம், இல்லை லைட் வார்மாக இருக்கும்போது கூட நீங்கள் உங்கள் ஸ்கேல்பில் அப்ளை பண்ணிவிட்டு, ஃபுல் ஹேர்லேயும் அப்ளை பண்ணிவிட்டு ஹேர் வாஷ் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறமா நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிங்கன்னா உங்கள் முடி வந்துட்டு சூப்பராக சில்கியான, அது மட்டும் இல்லாமல் நியூ ஒரு ஹேர் வந்து க்ரோத் ஆகிறத பார்க்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.